ஜனாதிபதி இன்று ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம். தையிட்டி விகாரையை அகற்றவே முடியாது, கினிதும சுனில் செனவி தெரிவிப்பு. விகாரைக்கு எதிராக பௌர்ணமி தினத்தன்று தமிழர்கள் போராட்டம் நடத்த எம்மை மிரட்ட முடியாது, உதய கம்மன்பில. அரசியலில் காணப்படும் சில கழிவுகளை வெளிப்படுத்த வேண்டும், நலிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டு. ஸ்ரீலங்காவுக்கு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் தொடர் அச்சுறுத்தல், மஹிந்த ராஜபக்ச எச்சரிக்கை. வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஒருவர் கைது. முட்டை கோழியிறைச்சியின் விலைகளில் வீழ்ச்சி, இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் தெரிவிப்பு. ஜனாதிபதி anurakumara Dissanayake 3 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு பயணமாக உள்ளார். இந்த விஜயத்தில் வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கோடி உள்ளிட்ட பலர் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த விலையில் எரிபொருள் மற்றும் எரிவாயு இறக்குமதி செய்தல் உள்ளிட்ட இருதரப்பு பொருளாதார ஒத்துழைப்புகள் குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே துபாயில் நடைபெறவுள்ள உலக அரசாங்கங்களுக்கு இடையிலான உச்சி மாநாட்டிலும் ஜனாதிபதி பங்கேற்று சிறப்புரையாற்றவுள்ளார். தகவல் தொழில்நுட்பம், இயற்கை நுண்ணறிவு, எரிசக்தி மற்றும் சுற்றுலா உள்ளிட்ட பல முக்கிய துறைகளின் ஒத்துழைப்புகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட உள்ளது. விசேடமாக வலுசக்தி மற்றும் எரிவாயு கொள்முதல், மின்சாரம் மற்றும் வலுசக்தி திட்டங்கள், வர்த்தகம் மற்றும் முதலீடுகள் உள்ளிட்ட 12 ஒப்பந்தங்களில் இலங்கை கைச்சாத்திடவுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள விகாரையை அந்த இடத்திலிருந்து அகற்றவே முடியாது. அந்த விகாரை எந்த காணியில் அமைக்கப்பட்டுள்ளதோ அந்த காணி உரிமையாளர்களுக்கு மாற்று காணி வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கும் என புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில செனவி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் அமைந்துள்ள எந்த மத தலங்களையும் அகற்ற முடியாது. அது மத ரீதியான இன ரீதியான வன்முறைகளுக்கே வழிவகுக்கும். மதத்தலங்களை வைத்துக் கொண்டு அரசியல் செய்வதை கட்சிகள் உடனடியாக நிறுத்த வேண்டும். தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களுடன் வடக்கு மாகாண ஆளுநர் ஏற்கனவே நேரில் பேச்சு நடத்தியுள்ளார். அவர்கள் இணக்கமான தீர்வுக்கு வர சம்மதம் தெரிவித்துள்ளார்கள். பலரும் மாற்று காணிக்கு சம்மதம் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் காணி உரிமையாளர்களை திசை திருப்பி அவர்களை தங்கள் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு பயன்படுத்த சிலர் முற்படுகின்றனர் என குறிப்பிட்டுள்ளனர்.
யாழ் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ராஜமகா விகாரையில் தமிழர்கள் எவரும் கைவைக்க இடமளிக்க மாட்டோம் என பிவித்துருஹெல உரிமையவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதயகமன்பில தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ராஜமகா விகாரை சிங்கள பௌத்தர்களுக்கு சொந்தமானது. இந்த விகாரை அமைந்துள்ள காணியும் தற்போது விகாரை நிர்வாகத்துக்கு உரித்தானது. எனவே இந்த விவகாரம் தொடர்பில் கதைப்பதற்கு தமிழ் மக்களுக்கும் தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் எந்த அருகதையும் கிடையாது. தையிட்டி திஸ்ஸ ராஜமகா விகாரையை இடிக்க வேண்டும் என கூச்சலிடும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இந்த விடயங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விகாரையில் தமிழர்கள் எவரும் கைவைக்க இடமளிக்க மாட்டோம். இந்த விகாரைக்கு எதிராக பௌர்ணமி தினத்தன்று தமிழர்கள் போராட்டம் நடத்தி எம்மை மிரட்ட முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள விகாரை தொடர்பில் பூர்வீக காணி உரிமையாளர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள போராட்டத்துக்கு ஆதரவு வழங்க உள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தெரிவித்துள்ளது. அந்த கட்சியின் செயலாளர் நாயகம் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள விகாரை என்பது சட்ட ரீதியான அனுமதிகள் எவையும் பெற்றுக் கொள்ளப்படாமல் எமது மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த தனியார் காணிகளில் அமைக்கப்பட்டுள்ளது என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் பூர்வீக நிலங்களை இழந்துள்ள மக்கள் தங்களுடைய காணிகளை மீட்பதற்கு தொடர் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த ஆட்சி காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் எதிர்பார்ப்பினை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அதன்படி குறித்த விகாரை அமைந்துள்ள பகுதியை அளவீடு செய்து முதற்கட்டமாக அப்போது விகாரை கட்டுமானங்கள் அமைந்திருந்த சிறு பகுதியை தவிர ஏனைய பகுதிகளை விடுவிப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கு பாதுகாப்பு அமைச்சு, படை தரப்பு மற்றும் சம்பந்தப்பட்ட விகார அதிபதி போன்றோர் சம்மதமும் தெரிவித்திருந்தனர். எனினும் அளவீட்டு பணிகளை மேற்கொள்வதற்கு சில தரப்புகள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அளவீட்டு பணிகள் பல தடவைகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. எவ்வாறாயினும் பூர்வீக காணி உரிமையாளர்களினால் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ள அமைதி வழி போராட்டத்துக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி பூரண ஆதரவினை வழங்கும் எனவும் அந்த கட்சியின் செயலாளர் நாயகம் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழம் என்ற தனி நாட்டு நிலைப்பாட்டில் உறுதி கொண்டுள்ள நாடு கடந்த தமிழீழ அரசாங்கமானது உலகெங்கிலும் உள்ள கொள்கை வகுப்பாளர்கள் மத்தியில் செல்வாக்கு செலுத்தி வருவதாகவும் ஸ்ரீலங்காவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் கடுமையான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது என ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசு தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தற்போது ஸ்ரீலங்காவின் ஆட்சி கதிரைக்கு வந்துள்ள புதிய அரசாங்கமானது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பை குறைப்பது தொடர்பான நிலைப்பாட்டுக்கு எதிராக ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தில் கடந்த ஜனவரி மாதம் 24ஆம் தேதி தாக்கல் செய்துள்ள மனுவிலேயே இந்த விடயத்தினை மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிரான 3 தசாப்த கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிக்கு தலைமை தாங்கியவர் என்ற வகையில் தாம் பயங்கரவாத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதாக தனது மனுவில் குறிப்பிட்டுள்ள மஹிந்த ராஜபக்ச புலம்பெயர் மக்களின் செல்வாக்குமிக்க சக்தியாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் என ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளதோடு அதன் பிரதமராக விஸ்வநாதன் ருத்ரகுமாரன் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் உலகளாவிய கொள்கை வகுப்பாளர்கள் மீது தொடர்ந்தும் செல்வாக்கு செலுத்தி வருவதாகவும் மேலும் ஸ்ரீலங்கா மற்றும் அதன் நடவடிக்கைகள் தொடர்பாக மூர்க்கத்தனமான நிலைப்பாட்டினை வெளிப்படுத்துவதாகவும் தனது உச்ச நீதிமன்ற மனுவில் சுட்டிக்காட்டியுள்ள மஹிந்த ராஜபக்ச தன் மீதான அச்சுறுத்தல் நீடித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான விசாரணை எதிர்வரும் மார்ச் மாதம் 17ஆம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் தூய்மையை உறுதி செய்வதற்கு அரசியலமைப்பு திருத்தங்கள் அவசியம் எனவும் அதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தின் கீழ் களுத்துறையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியல் தூய்மைப்படுத்தல் நடவடிக்கையினையும் நாம் முன்னெடுத்து வருகின்றோம். அரசியலில் காணப்படும் சில கழிவுகளை வெளிப்படுத்த வேண்டும். ஊழலில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையினை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. அதற்கான நடவடிக்கைகள் கிரமமான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் அரசியல் தூய்மையை உறுதி செய்வதற்கு சட்ட நடவடிக்கைகள் அவசியமாயின அரசியலமைப்பில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கும் அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். குருநாகல் தோரையாய பகுதியில் இரண்டு பயணிகள் பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒரு பெண் உட்பட 4 பேர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் 28 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கதுருவிலவிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த பேருந்தொன்று தோரையாய பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த வேளையில் மாதுருஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தொன்று குறித்த பேருந்தின் மீது மோதியதில் குறித்த விபத்து நேர்ந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் குருநாகல் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் நேற்றிரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து நபரொருவர் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான நபரிடமிருந்து 30,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டதாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தெரிவித்தனர். மாளிகாவத்த பிரதேசத்தில் வசிக்கும் 24 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்துள்ளனர். எந்தவொரு தனியார் வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கோ தனிநபர் அல்லது தனிநபர் குழுவிற்கோ E8 தொழில் வாய்ப்பு பிரிவின் கீழ் தொழில் அல்லது அது தொடர்பான பயிற்சியை வழங்குவதற்கான அனுமதியை இதுவரை வழங்கவில்லை என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதனால் எந்தவொரு வேலைவாய்ப்பு நிறுவனமோ தனிநபரோ அல்லது தனிநபர் குழுவோ அத்தகைய செயலில் ஈடுபடுவதற்கு எந்தவித சட்டப்பூர்வ அதிகாரமும் இல்லை எனவும் கூறியுள்ளது. இது தொடர்பாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தற்போது நடைமுறையில் இல்லாத கொரியர் E8 visa பிரிவில் தொழில் வழங்குவதாக கூறி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பணம் வசூலிக்கும் மோசடி நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. E8 visa பிரிவின் கீழ் தொழில் வழங்குவதற்கான அனுமதியை எந்தவொரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனத்துக்கும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வழங்கவில்லை. அதனால் மோசடிக்காரர்களிடம் யாரும் சிக்கிக் கொள்ள வேண்டாம். அத்துடன் E8 visa பிரிவின் கீழ் செயற்பட எந்த தனியார் முகவர் நிலையத்திற்கும் அனுமதி வழங்கப்படவில்லை.
E8 விசாவின் கீழ் தென்கொரியாவில் தொழிலுக்காக வெளிநாடு செல்ல விருப்பம் உள்ள எந்த ஒரு இளைஞருக்கும் இதுபோன்ற பணம் அல்லது வேறு ஏதேனும் செயல்முறைகளில் சிக்கினால் கொரியாவிற்கு அல்லது வேறு எந்த நாட்டிற்கும் தொழிலுக்காக வெளிநாடு செல்ல முடியாத அபாயம் இருப்பதனால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அத்தகைய மோசடி நடவடிக்கைகளில் சிக்காமல் இருக்குமாறு அவர்களை கேட்டுக்கொள்கிறது. எனவே இலங்கை மக்கள் அனைவரும் இதுபோன்ற மோசடியாளர்களிடம் சிக்கிக்கொண்டு வெளிநாடு செல்லும் கனவை சிதைத்துக் கொள்ள வேண்டாம். மேலும் எந்தவொரு நிறுவனமோ அல்லது தனிநபரோ அத்தகைய செயலில் ஈடுபடுவது முற்றிலும் சட்டவிரோதமானது. அத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபடும் அல்லது அதனை ஆதரிக்கும் வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்கள் அல்லது முகவர் நிலையங்கள் அல்லாத வேலைவாய்ப்பு நிறுவனங்கள், தனிநபர்கள் அல்லது இடைத்தரகர்கள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக சட்டத்தின் விதிகளின் கீழ் அவர்களின் தரத்தை பொருட்படுத்தாமல் கைது செய்யப்படுவார்கள் என தெரிவித்துள்ளார். முட்டை மற்றும் கோழிறைச்சியின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதனால் உற்பத்தியாளர்கள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அதன் தலைவர் மாதலி ஜெயசேகர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் கால்நடை தீவனமாக மக்காச்சோளத்தை மானிய விலையில் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. நானுஓயா மற்றும் பதுளை தொடருந்து நிலையங்களுக்கு இடையில் இன்று முதல் இல் ஒடிசி நானுஓயா என்ற புதிய தொடருந்து சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. சுற்றுலா பயணிகளின் தேவையின் அடிப்படையில் இந்த தொடருந்து சேவையை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்கள பொது முகாமையாளர் தம்மிக ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இந்த தொடருந்து சேவையை செவ்வாய்க்கிழமை தவிர்ந்த ஏனைய வார நாட்களில் காலை 8:10 நானுஓயாவிலிருந்து பதுளைக்கும் பிற்பகல் 1 மணிக்கு பதுளையிலிருந்து கண்டிக்கும் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி முதல் வகுப்பில் முன்பதிவு செய்யப்படும் இருக்கைகளுக்கு 7,000 ரூபாவும், இரண்டாம் வகுப்பில் முன்பதிவு செய்யப்படும் இருக்கைகளுக்கு 6,000 ரூபாவும், மூன்றாம் வகுப்பில் முன்பதிவு செய்யப்படும் இருக்கைகளுக்கு 5,000 ரூபாவும் அறவிடப்பட உள்ளது. உயர் பதவியில் உள்ள 4 போலீஸ் அதிகாரிகளுக்கு இடமாற்றங்களுக்கான நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் குறித்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதற்கமைய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் அசங்க கரவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு ஆகியவற்றுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். அத்தோடு மேலும் பல போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளன. 12/2/2025 முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மேற்படி உயர் பதவியில் உள்ள போலீஸ் அதிகாரிகளுக்கு இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளன. கனடாவின் ஜோக் பிராந்தியத்தில் பாரியளவு பண மோசடி இடம்பெற்று வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முதியவர்களை ஏமாற்றி பண மோசடிகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. யோக் பிராந்திய போலீசார் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இந்த ஆண்டு ஆரம்பம் முதல் இதுவரையில் இந்த மோசடிகளினால் $19,000 மோசடி செய்யப்பட்டுள்ளன. தொலைபேசி வழியாகவே அதிகளவிலான மோசடிகள் இடம்பெற்று வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பேரப்பிள்ளைகள் போன்று பேசி தங்களுக்கு ஆபத்து என கூறி முதியவர்கள் ஏமாற்றப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள். நன்றி.